இப்போ அதுதான் அந்த பசி எடுக்கிறதுல அந்த இடம் வலிக்குதுன்றாப்புல. அதுதான் சார் இந்த கேன்சர் கட்டின்னு டாக்டர் சொல்லும் போது இங்கே சொன்னது அந்த இதுக்கிட்ட நாங்கள் ஹாஸ்பிட்டல் பார்க்கும்போது. இல்லை பரவாயில்ல சார், இப்போ இது மூணாவது டைம் ரெண்டாவது டைம் சாப்பிட்டதுனால அப்படியே நடந்து வயலெல்லாம் வராரு. எனர்ஜியாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு, நமக்கு உடம்பு அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்றது மாதிரி. ஏன்னா யாரும் நம்ம வீட்டில் சொல்லலை. பெருமாள் நம்ம திருப்பத்தூர். இப்போ அதுதான் அந்த பசி எடுக்கிறதுல அந்த இடம் வலிக்குதுன்றாப்புல, நெஞ்சான வலிக்குதுன்றாப்புல. அந்த சாப்பாடு வந்து கரெக்டாக மாற்றி சாப்பிட்டோம்னா ஏதாவதுன்னா பசி ஆகிறதில்ல அப்படின்ற. வேறு என்ன இல்லை பரவாயில்ல சார், இப்போ இது மூணாவது டைம் ரெண்டாவது டைம் சாப்பிட்டதுனால அப்படியே நடந்து வயலெல்லாம் வராரு, ஓரளவுக்கு அப்படியே இருக்கார். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சோர்ந்து போன மாதிரி இருந்தது ஃபஸ்ட்லேயெல்லாம். இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஏன்னா இருக்க இருக்க கொஞ்சம் உடம்பு அப்படியே இதாக தான் இருக்குது, வேறு ஒன்றும் இது கிடையாது. அந்த மாதிரி எனர்ஜியாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாரு, நமக்கு உடம்பு அந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்றது மாதிரி. ஏன்னா யாரும் நம்ம வீட்டில் சொல்லலை. சொல்லியிருந்தாலையும் ஓரளவுக்கு அது என்னன்றது அவரே தெளிவாக சொல்கிறார். போய் மருந்து வாங்கிட்டு வந்துருப்பா, இன்னொரு வாட்டி மருந்து வாங்கிட்டு வந்துரு என்கிட்ட அப்படி சொல்கிறாருப்பா. ஆனால் அது என்ன சாப்பிட்லாம் டாக்டர்கிட்ட கேட்டுன்னு வந்துரு அப்படின்னு. அதனால தான் இப்போ டாக்டர் சொல்லியிருக்காரு இதெல்லாம் கொடுங்க அப்படின்னு. இனிமேல் கொடுத்துட்டு மூணாவது டைம் மாத்திரை வாங்கிட்டு போகிறது. இது வாங்கிட்டு போய்ட்டு அடுத்த டைம் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு நான் பார்த்துட்டு சொல்லலாம். இப்போ அதான் அந்த கஞ்சி தான் சாப்பிட்றாரு சார், கஞ்சி இட்லி. இப்போ இதெல்லாம் கொடுக்கல இல்லையா சார், இப்போ தானே சொல்லியிருக்கு. இனிமேல் போயிட்டு அந்த அந்த மாதிரி ஆனால் கொடுத்துட்டு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா முந்திரி இந்த பருப்பு அதெல்லாம் வந்து மிக்சியில் அடித்து தண்ணியில் சுடு தண்ணியில் கொடுத்து அப்படி கொடுக்குது. அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கு. முந்திரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு சில ஐட்டங்கள்லாம் அந்த சத்தான பொருள் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கு. அதுதான் சார் இந்த கேன்சர் கட்டின்னு டாக்டர் சொல்லும் போது இங்கே சொன்னது அந்த இதுக்கிட்ட நாங்கள் ஹாஸ்பிட்டல் பார்க்கும்போது. ஆனால் அவருக்கு வந்து அந்த இது இருக்குன்னு சொல்லி சொன்னதுனால தான் நமக்கு அந்த கேட்டு தான் நம்ம அந்த மாதிரி ஃப்ரெண்டு மூலியமாக வந்தாங்க சொன்னாப்புல. ஆனால் இங்கே இது சாப்பிட்டு பின்னாடி பரவாயில்ல, ஓரளவுக்கு நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நிறையா பணம் செலவாகுது. ஆனால் நமக்கு இது ஹாஸ்பிட்டலில் முடியல. ஆனால் இது சாப்பிட்டு பின்னாடி ஓரளவுக்கு அவர் பாட்டில் நடந்துக்கிறாரு, அவர் பாட்டில் போகிறாரு, அவர் பாட்டில் வர்றாரு. ஒரு நாளைக்கு 4 டைம் 3 டைம் போகிறாரு யூரின்னு. அந்த மாதிரி அவரே எழுந்து தூக்கம் சில டைம் அந்த தண்ணி தான் உடம்பு ஃபுல்லாக தண்ணியாக ஆயிடுது. ஒரு 3 டைம் எப்படி பெட்ஷீட் 3 டைம் நனைஞ்சிருதுன்றார். அந்த நைட் தூங்கும்போது கொஞ்சம் டயர்டாக இருக்குதுன்னு தூங்கிட்டான்னு வச்சுக்கோங்க, தண்ணி ஃபுல்லாக துணி ஃபுல்லாக பெட்ஷீட் ஃபுல்லாக நனைஞ்சிருது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா மலைப்பகுதி, அதனால் அந்த குளிர்காலம் இன்னும் அப்படியே இருக்குது. அதுலேயே அந்த குளிர்காலத்துலேயே அவருக்கு அந்த பெட்ஷீட் நனைஞ்சு போகுது. அந்த அளவுக்கு வேர்வை அந்த சூடு ஏறினதும் சில டைமில் கழுத்துலேருந்து மேலுக்கு சூடு ஏறும், சில டைம் வந்து நெஞ்சிலேருந்து மேலுக்கு சூடு ஏறும். சூடு ஏறும்போது அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வெளியே வரும்.
அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வெளியே வரதுக்கு துணி நனைஞ்சி போகணும். மறுபடியும் ரெண்டாவது அதை வேறு துணி எடுத்து போட்டு மறுபடியும் பண்ணால் அதே மாதிரி அப்புறம் வெடிகாலம் இருக்க இருக்க நார்மலாக சரியாயிடும். அந்த மாதிரி இதாயிரும். மறுபடியும் ஏதாவது தேவைன்னா அந்த நம்ம டாக்டருக்கு அங்கே லோக்கலில் இருக்கிற டாக்டர்களை கூப்பிட்டு ஊசியை போட்டு போய் மாத்திரை கொடுத்தாங்கன்னா ஓரளவுக்கு அந்த இதாகும். எப்படியும் ஊசி போட்டு தான் போடுது. வாத்து அந்த பசி எடுக்கலைன்னா வந்து வாங்க, அந்த சூடு உடம்பு சூடு ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஊசி போடுவானுங்க.
அது என்ன ஊசி சார் அது?
வந்து சூடு ஏற்றுனா கோல்டு ஊசியாக என்ன ஊசி போடணும்னு தெரியாது. அது வந்து போட்டாங்கன்னா ஓரளவுக்கு ரிலீஃப் ஆயிடுது. அப்போ நமக்கு அந்த மாத்திரை சாப்பிட்டு அந்த இது போகிறது கரெக்டாக அவருக்கு ஓரளவுக்கு அது அப்படியே இருந்துட்டு இருக்கு.